வணக்கம், VETRI ADAIVOM. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. TNPSC Group 4 மற்றும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் பற்றிய முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இப்போது சமூக வலைத்தளங்களில் போய்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி படித்தா Group 4 exam எழுத முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக டிகிரி படித்தா நம்ம Group 4 எழுத முடியுமா எழுத முடியாதா அப்படிங்கிறத பற்றியும், இந்த TNPSC Group 4 எக்ஸாமை நீங்கள் எழுதணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், உங்களுடைய ஏஜ் லிமிட் இந்த வயசுக்குள்ளே இருக்கணும், என்ன சேலரி கொடுப்பாங்க, டிபார்ட்மெண்ட் என்ன இருக்குது, job location, number of post, number of vacancy இந்த டைம் எவ்வளோ வரும் அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் Group 4 எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம TNPSC Group 4 2024 இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம், ஜூன் மாதம் இதனுடைய எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் இந்த 4-5 மாதம் கேப் விட்டுருக்காங்க அப்படின்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர்றது காரணத்தினால இந்த 5 மாதம் கேப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த TNPSC Group 4 last 2022, ஓகேங்களா, கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் ஆக போகுது இந்த Group 4 exam வந்து. ஸோ இதனுடைய நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இந்த நோட்டிஃபிகேஷன் நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளா சொல்கிறத விட இதனுடைய ஏஜ் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறத விட லாஸ்ட் TNPSC Group 4 எக்ஸாமில் TNPSC என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ டிகிரி படித்தா தான் அந்த Group 4 எழுத முடியும் அப்படின்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய என்ன ஃபேக்டர் பார்க்க போகிறோம்னா ஏஜ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வயசு. சரிங்களா? எத்தனை வயசு வரைக்கும் நான் எழுதலாம்? எனக்கு வந்து 35 வயசாயிடுச்சு சிஸ்டர், நான் வந்து ஹோம் மேக்கராக இருக்கேன், என்னால் எழுத முடியுமா? எனக்கு 40 ஆயிடுச்சு, 45 ஆயிடுச்சு, எழுத முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ உண்மையிலேயே இந்த Group 4 எழுதணும்னா இத்தனை வயசுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம TNPSC last year கொடுத்த அந்த நோட்டிஃபிகேஷன் வச்சு நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? இது லாஸ்ட் Group 4 எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? அதில் நமக்கு ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதிலே பாருங்க, அந்த குவாலிஃபிகேஷன்லேயே ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் தான். சரிங்களா? நீங்கள் ஒரு VAO, village administrative officer, அதான் விஏ கிராம நிர்வாக அலுவலர், அந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகக்கூடிய பட்சத்தில் கேட்டகரி இந்த SC, SCA, ST, MBC இதில் இருக்கக்கூடிய எல்லா கேட்டகரிக்குமே என்ன மினிமம் ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 21 வயசு இருக்கணும். நீங்கள் Group 4 எழுதுறதுக்கு என்ன வயசு இருக்கணும் அப்படின்னா 18. அதில் விஏஓ இந்த போஸ்ட் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது மினிமம் ஏஜ் வந்து 21 வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதர்ஸில் வந்து 21 தான். சரிங்களா? சரி, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது இந்த இதுக்கு. ஓகேங்களா? இந்த SC, SCA, ST, MBC, DNC, BC, BCM எல்லாருக்குமே என்னென்னா 42 வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு என்னது வந்திருக்கு, ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதற்கு கீழே ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே ஏஜ் லிமிட் இருக்குது பார்த்தீங்களா? So for the post of junior assistant, ஓகேங்களா, ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, அதன் பிறகு junior assistant security, junior assistant Tamil Nadu urban habitat, இப்படி இருக்கக்கூடிய மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதன் பிறகு எம்பிசி, டிசி, ஓபிசி, பிசிஎம், இப்படி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு 18 வயசு அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். உங்களுக்கு 18 வயசு முடிஞ்சிருச்சு அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு இந்த குரூப் 4 எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதன் பிறகு அதுக்கெல்லாம் 37 வயசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் இதுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 34 வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதர்ஸில் வரக்கூடியவங்க எல்லாத்துக்குமே 32 வயசு அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன சொல்லலாம், 37 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த குரூப் 4 எழுத முடியாதா? 32 வயசு ஆயிடுச்சுன்னா இந்த குரூப் 4 ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்க இந்த எக்ஸாம் எழுத முடியாதா? 34 வயசு ஆயிடுச்சுன்னா இந்த பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் வரவங்க எழுத முடியாதா அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு தெளிவாக இந்த பாக்ஸுக்கு கீழவே கொடுத்துருக்காங்க. என்னென்னு பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸுக்கு கீழே நோட்னு கொடுத்துட்டு அதில் பாருங்கள் எக்ஸ்பிளனேஷனில் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நோ, எந்த ஒரு வயதும் கிடையாது. இந்த நம்ம ரெண்டாவது பார்த்த அந்த கிராம விஏஓக்கு தான் அந்த ஏஜ் லிமிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருந்தோம். இப்போ ரெண்டாவது இருக்கக்கூடிய மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Shall mean that the applicant should not have completed 60 years of the age. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு 60 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏஜ் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்ததாக சேலரி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ சேலரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குரூப் 4ல் நம்ம ஏன் எல்லாருமே இந்த கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம்னா, ஒரு நிரந்தரமான சம்பளம், மாசமான ஒரு நிரந்தரமான சம்பளம், ஒரு நிரந்தரமான ஒரு வேலை அமைப்புகள், நிரந்தரமான ஒரு குடும்பம், இது எல்லாமே அமைகிறதுக்கு தான் இந்த அரசு வேலை அப்படிங்கிறத எல்லாருமே தேடி வராங்க. அப்போது அதனுடைய சேலரி இந்த குரூப் 4ல் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எவ்வளோ கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் ஒரு விஏஓவாக ஆக ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உங்களுடைய மாத சம்பளம் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும்? நீங்கள் விஏஓ, அதன் பிறகு ஜூனியர் அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் நான் செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, அதன் பிறகு பில் கலெக்டர் இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு அதாவது எவ்வளோ பே பண்ணுவான், எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும். 71,000 900 அப்படிங்கிறது அது லெவல் 8ல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இனிஷியல் அமௌண்ட் உங்களுக்கு இனிஷியல் சேலரி அப்படிங்கிறது 19,500 அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவிங்க நீங்கள் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி அப்படிங்கிறது 20,600லேருந்து 75,900 வரை இருக்கலாம் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. இதே நீங்கள் ஸ்டோர் கீப்பர் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது 18,500லேருந்து 68 அந்த அளவுக்கு உங்களுக்கு சேலரி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குரூப் 4 வேகன்சி, இந்த குரூப் 4ல் இப்போ வரக்கூடிய வேகன்சியில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது? லாஸ்ட் குரூப் 4 அந்த வேகன்சியை நான் எடுத்து வச்சுறேன். விஏஓ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதன் பிறகு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் செக்யூரிட்டி, நான் செக்யூரிட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பில் கலெக்டர் கிரேட் 1 இருக்குது. அதன் பிறகு டைப்பிஸ்ட். ஸோ இப்போ நிறைய பேர் டைப்பிஸ்ட்லாம் முடிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ டைப்பிஸ்ட் அது ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த Tamil Nadu ministerial service, Tamil Nadu judicial ministerial service, Tamil Nadu நீங்கள் வந்து தலைமைச் செயலகத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். அதன் பிறகு தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஸோ அதன் பிறகு டைப்பிஸ்ட் இது முடிஞ்சது. அதன் பிறகு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் 3 அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு store keeper in Tamilagam guest house, உதகமண்டலத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஸ்டோர் கீப்பராக இருப்பீங்க. இப்படி நிறைய விதமான உங்களுக்கு இது இருக்குது. அதே போல் junior assistant in Tamil Nadu urban habitat development board அப்படின்னு இருக்குது. Junior assistant in Tamil Nadu housing board. ஓகேங்களா? பில் கலெக்டர் நம்ம சொல்லியிருந்தோம், அது வந்து அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டு இருக்குது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்குது. ஸோ இப்படி உங்களுக்கு நிறைய விதமான டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம வந்து இதை பாஸ் பண்ணணும், அவ்வளோதான். சரி, ஜாப் லொக்கேஷன் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனதுக்கப்புறம் ஒன்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இப்போது நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படிங்கிறது இந்த குரூப் 4க்கு எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஒரு 10,000 வேக்கன்சி வந்தால் ஒரு நல்லது, ஒரு 15,000 வேக்கன்சி வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். எவ்வளோ வேக்கன்சி வந்தால் நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட்டு 2022 நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிட்ட நமக்கு வேக்கன்சி எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் இன்க்ரீஸ் பண்ணதில் ஒரு 10,000 வேக்கன்சி வந்தது. இந்த டைம் நம்ம ஒரு 10,000 வேக்கன்சி அப்படிங்கிறது நம்ம அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். ஆனால் இதை விட நிறையாவே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லப்படுது. எல்லாருக்குமே நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வந்து எல்லாம் சொல்கிறத வச்சு நம்ம பார்த்தோம். இன்னும் 2 வருஷத்தில் ஒரு கடந்த 2 வருஷமாக எந்த ஒரு குரூப் 4 எக்ஸாம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த குரூப் 4ல் நிறைய விதமான டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து உள்ளக்க வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 10,000த்துல மினிமம் 10,000 வேகன்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக குவாலிஃபிகேஷன், டிகிரி படித்தா டிகிரி படித்தா இந்த Group 4 attend பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. சரிங்களா? அது ஒன்றும் இல்லை. அது டிகிரி, அதாவது ஓவர் குவாலிஃபிகேஷன், 10th standard தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் குவாலிஃபிகேஷனில் நிறைய பேர், முக்கியமாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த Group 4க்கு வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த 10th standard அந்த ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா கேஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து கோர்ட்டில் போய் நீதிமன்றங்களில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த 2024 இப்போ வரக்கூடிய இந்த 2024 Group 4ல் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது அப்படிங்கிறது நமது கருத்து. ஓகேங்களா? ஸோ எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் Group 4 எழுதலாம். ஆனால் 2025 2026லையும் அப்படி இருக்குமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஓகேங்களா? அப்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த பீரியட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கோல்டன் பீரியட் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த டைம்லேயே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த Group 4 clear பண்ணுறதுக்கு பார்க்கணும். நெக்ஸ்ட் டைம் இப்படி இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி ஓவர் குவாலிஃபிகேஷனை அட்டன் பண்ண விடாமல் கூட இருக்கலாம். அதற்காக இந்த வருஷம் இருக்கிறதுக்கு மேக்சிமம் வாய்ப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக Group 4 எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம வெற்றிடும் TNPSC சார்பாக நம்ம வந்து free batch and paid batch அப்படிங்கிறது நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேட்சில் சேரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மெயில் பண்ணி கேட்டுக்கோங்க. ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மெயில் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். முயல்வோம், வெல்வோம், வெற்றி அடைவோம். நன்றி.